பணம் தான் முக்கியம். ஏன்னா அந்த பணம் தான் ஒரு பொருள் வேணும், ஒரு நபர் வேணும்னாலும் இந்த பணம் தான் வேணும். அந்த பணத்தை 6 வழிகளை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 7வது வழிகள் எக்ஸிக்யூஷன் தானாக நடக்கும். கேட்டால் கொடுக்கும். ஏன்னா கேட்காமலே நிறைய இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிற உணர்த்துகிற ஒரு 7 ப்ராசஸ் தான் சீக்ரெட். நான் நினைக்கிறத விட அதிகமாக கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால தான் இதை நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். டார்கெட் பார்த்தோம், கிராட்டிடியூட் பார்த்தோம், மேனிஃபெஸ்டேஷன் பார்த்தோம், அந்த மூணையும் சேர்த்து ஒரு விசுவலைசேஷன் பார்த்தோம், அஃபர்மேஷன் பண்ணிட்டோம். 6வது ஒரு முக்கியமான ஸ்டெப், டிட்டாச் ஃப்ரம் ரிசல்ட். பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் பாருங்கள், எக்ஸிக்யூஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அவங்க இந்த 6 ப்ராசஸில் காங்கிரீட்டாக இருப்பாங்க. அவங்களோட டார்கெட்டில், அவங்களோட கிராட்டிடியூடில், அவங்களோட மேனிஃபெஸ்டேஷனில், அவங்களோட விசுவலைசேஷனில், அவங்களோட அஃபர்மேஷனில், அவங்களோட ரிசல்ட்டில் ரொம்ப சூப்பராக செயல்படுத்துவாங்க. எக்ஸிக்யூஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான நேரத்தை தான் எடுப்பாங்க. ஆனால் அடிக்கிற பாலெல்லாம் 6 தான் அடிப்பாங்க.